Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காயை அடிக்கடி யூஸ் பண்ணும்போது ரத்தத்தில் இருக்கிற கிருமியெல்லாம் வெளியேற்றக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லை, மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா போக்கக்கூடியது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வயிற்றுல பூச்சி இருக்கும், அதனால் வயிறு வலி வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் இந்த குழம்பு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். ஆமாங்க, பச்சை சுண்டைக்காய் யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சுண்டைக்காயில் தான் ஏகப்பட்ட சத்து இருக்குது. இது இதயத்துக்குமே ரொம்பவே நல்லது, நிறைய நார்ச்சத்து நிறைஞ்சது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இந்த குழம்பு செய்து சாப்பிடுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற பச்சை சுண்டைக்காலையும் செய்யலாம், இல்லை மார்க்கெட்டில் விற்கிற காஞ்ச சுண்டைக்காய் வந்து பேக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க, அதுலேயுமே செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் வச்சு தான் செய்ய போகிறேன். ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய் செய்கிறதுக்கு டேரெக்டாக செய்ய முடியாதுங்க. சுண்டைக்காவை தண்ணியில் 2 முறை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி இடி உரல் வச்சு லைட்டாக ஒரு பஞ்ச் மட்டும் கொடுத்து இடிச்சிங்கன்னா உள்ளக்க இருக்கிற விதை வந்து வெளியில் வராதபடிக்கு லைட்டாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இடிச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் வந்து மோர் எடுத்து வச்சுருக்கிறேன், அதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து இடித்து சேர்த்துக்கணும். ரொம்ப விதெல்லாம் வெளியில் வந்துடாதபடிக்கு இடிச்சுக்கோங்க. லைட்டாக ஒரு பஞ்ச் கொடுத்தீங்கனாலே ஈஸியாக இடிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு நம்ம மோர் எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். மோரில் சேர்க்கும்போது கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், இல்லைன்னா கருப்பாயிடும். இந்த மோர் தண்ணியுமே பார்த்திங்கன்னா நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. சுண்டைக்காவெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த மோர் தண்ணியில் உப்பு கலந்து குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். அது கூட 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இந்த குழம்பு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயம் 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவு சுண்டைக்காய் எடுத்திங்கன்னா ஈக்குவல் குவான்டிட்டி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை லைட்டாக லேயர் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. லைட்டாக கண்ணாடி பதம் வந்துட்டு வெங்காயம் வந்து ஒன்று ஒன்றா பிரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதே நேரம் கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம மோரில் போட்டு வச்சுருக்கிற சுண்டைக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுடலாம். நீங்கள் நார்மல் சுண்டைக்காய், காஞ்ச சுண்டைக்காய் எடுத்திங்கன்னா இந்த டைமில் நீங்கள் டைரெக்டாகவே வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிடலாம், மோர்லெல்லாம் போட தேவையில்லை. சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்கின்னோட கலர் வந்து நல்லா சுருண்டு வரணும், லைட்டாக கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது மாதிரியே நீங்கள் சுண்டைக்காய் வதக்கும் போது அடியில் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கைவிடாமல் இடையில இடையில கலரி கலரி விடுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டு வரும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சுண்டைக்காவும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு 2 பழம், நல்ல பெரிய சைஸ் பழமாக 2 பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமே வதங்கி வந்துருங்க. ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு நிமிஷம் பக்கம் ஆயிடுச்சு. பாருங்கள் தக்காளி எந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்குன்னு. தக்காளி நல்லாவே மசிஞ்சு வந்திருக்குங்க. ஒரு சில தக்காளி மட்டும் முழுசு முழுசாக இருக்குது. அதை மட்டும் லைட்டாக கரண்டியில் நசிச்சு விட்டிங்கன்னா போதும், அதுவுமே நல்லா ஈஸியாக நசிஞ்சு வந்துடும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடலாம். பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கேற்ப குழம்பு பொடி சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுடுங்க. குழம்பு பொடி சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா காய் பார்த்திங்கன்னா நான் வந்து இதுக்கு கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி காய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் தண்ணியில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பாக செய்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பாக காரமாக வச்சோன்னா ஒரு 2 நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு எந்த அளவுக்கு கொதித்து வற்றி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்தால் தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை இப்படியே யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. ஸ்டவ்வை விட்டு இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இறக்கியும் யூஸ் பண்ணலாம். இது சம்மருன்றதுனால நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கிறேன். அந்த புளிப்பும் காரமும் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் காரமாக இருக்கும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் ஒரே ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் மட்டும் மிக்சியில் நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு சேர்த்துருக்குறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். சம்மர்னால் ஒரு சிலருக்கு வந்து புளிக்குழம்பு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதே நேரம் அந்த காரத்தன்மையும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி செய்து கொடுத்து பாருங்கள். குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அந்த காரத்தையும் எடுத்துரும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சுட்டு இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் குழம்பு. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான சுண்டக்காய் புளிக்குழம்பு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் இந்த குழம்பை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.